முக்கிய செய்தி, திருச்சியில் N I T கல்லூரி மாணவியிடம் ஒப்பந்த ஊழியர் அநாகரிகமாக நடந்து கொண்ட விவகாரம் தொடர்பாக தற்பொழுது அந்த கல்லூரி நிர்வாகம் விளக்கம் ஒன்றை அளித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் தினேஷ் இணைப்பில் இருக்கிறார். தினேஷ், வணக்கம். தற்பொழுது N I T கல்லூரி நிர்வாகம் அளித்திருக்கும் விளக்கத்தில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
வணக்கம். திருச்சி துவாக்குடியில் தேசிய தொழில்நுட்ப கல்லூரி இயங்கி வருகிறது. இங்கு தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளி நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களும் இங்கு வந்து பயின்று வருகின்றனர். இந்த நிலையில நேற்றைய தினம் கல்லூரியினுடைய விடுதியில ஒப்பந்த ஊழியர் ஒருவர் அத்துமீறி நடந்து கொண்டார் ஒரு மாணவியிடம். அது தொடர்பாக புகார் எழுந்ததை அடுத்து அந்த இளைஞரையும் போலீசார் கைது செய்து நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் இந்த நிலையில வந்து அந்த விடுதியில இருக்கக்கூடிய விடுதி உடைய காப்பாளர் வந்து இந்த மாணவியிடம் அது தொடர்பாக அநாகரிகமாக பேசிக் கொண்டதாகவும் அவருடைய ஆடைகள் குறித்து பேசியதாகவும் குறித்து விவகாரம் வெடித்த நிலையில கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் நேற்று நள்ளிரவு முதல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தை தொடர்ந்து இன்று காலை வந்து காவல்துறையினர் மற்றும் கல்லூரியினுடைய இயக்குனர் அகிலா அவர்கள் வந்து தொடர்ந்து மாணவர்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தி அந்த விடுதியினுடைய காப்பாளர்கள் மூன்று பேரும் மாணவர்கள் மத்தியில் வந்து மன்னிப்பு கேட்டதை அடுத்து அந்த போராட்டமானது கைவிடப்பட்டது. இந்த நிலையில் இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தற்போது கல்லூரி நிர்வாகம் இது தொடர்பாக விளக்கம் ஒன்றை அளித்துள்ளது. கல்லூரி மாணவரிடம் இந்த ஒப்பந்த ஊழியர் அநாகரிகமாக நடந்து கொண்ட விவகாரம் தொடர்பாக எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் இந்த கல்லூரியில் நடைபெறாத வண்ணம் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும், பாதுகாப்பை அதிக அதிகப்படுத்தப்படும், சிசிடிவி சிசிடிவிகளை கல்லூரிகளில் அதிகமாக பொருத்தி மாணவி மாணவர்களுடைய பாதுகாப்பை ஒரு உறுதி செய்யப்படும் என விளக்கம் அளித்துள்ளனர். மேலும் இது போன்ற ஒரு சம்பவத்திற்கு கல்லூரி நிர்வாகம் வருத்தம் தெரிவிப்பதாகவும் அந்த மாணவிக்கு வந்து வருத்தம் தெரிவிப்பதாகவும் இந்த கடிதத்தில் விளக்கமானது விளக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த கல்லூரியில் ஏற்பட்ட இந்த சம்பவமானது அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் மற்ற கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக எழுந்த நிலையில இந்த N I T கல்லூரி தற்பொழுது இந்த விளக்கம் ஒன்றை அளித்துள்ளது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தினேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.